Thalaivar Rajinikanth அவர்களுடைய ரசிகனா கூலி திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். கூலி திரைப்படம் முழுவதுமே எதால் நிரம்பி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா Twist Twist Twist. படம் முழுவதுமே பயங்கரமான ட்விஸ்ட்டு தான். நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம், இப்போ வந்து இது நடக்கும் அப்படின்னு, பட் அது நடக்காது, வேற ஒன்று நடக்கும். லோகேஷ் கனகராஜ் வந்து பயங்கரமாக டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நடிகர் பட்டாளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களுக்கெலாம் என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே அவங்க வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அமீர்கான், உபேந்திராலாம் கடைசியாக தான் வந்தாலும் கூட அவங்களுக்கு உண்டான அந்த மாஸ், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஏற்றி கடைசியில் அவங்க என்ட்ரி வரும்போது தியேட்டர் பிளாஸ்ட் ஆகிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து அந்த ட்விஸ்ட்லாம் ரிவீல் ஆகும்போது ஓ இதுக்கு தான் அப்படி நடந்திருக்கா அப்படிங்கிறது வந்து அந்த ட்விஸ்ட்டு ரிவீல் ஆகும்போது தான் புரியும். சௌபின் சாகிர்லாம் வெறித்தனம் பண்ணியிருக்காரு. தலைவர் வந்து ஆடியோ லான்ச்சில் அவரை பற்றி சொன்னார், பட் படத்தை பார்க்கும்போது அது ரியலாகவே தெரியுது. தலைவர் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல. தலைவர் வந்து வழக்கம் போல் சும்மா கதகளி ஆடியிருக்காரு. அதுவும் தலைவரோட ஃபைட் சீன்லாம் பார்க்கும்போது தலைவரோட எனர்ஜி வந்து 75 வயசுன்னெலாம் அவருக்கு யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இன்டர்வல் சீனில் அந்த கிளாசிக் சாங்கோட அப்படி முடிக்கிறது வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கூலி படம் முழுவதுமே பார்த்திங்கன்னா அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ரசிகர்களோட அந்த மனநிலையை வந்து அப்படியே தூண்டிகிட்டே இருக்கும். என்ன நடக்கும்னு நம்ம ஒன்று சிந்திப்போம், ஆனால் அங்கே வேறு ஒன்று வச்சுருப்பார் லோகேஷ். அந்த படத்தோட கதையை பற்றி நம்ம சொன்னோன்னா எல்லாமே ரிவீல் ஆன மாதிரி இருக்கும். படம் பார்க்குறவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. அதனால் படம் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப சூப்பரான, ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான படம். ஒவ்வொரு படத்தில் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லி கொலையாக கொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து சென்டிமெண்ட் வந்து அப்படி சின்னதாக அங்கங்கே தூவி விட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா பயங்கரமாக கண் கலங்குது. அப்புறம் படத்தில் இவங்க தான் வில்லன், இவங்க தான் வில்லி அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா படத்தில் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். ஒரு ட்விஸ்ட் இல்லை, பல ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதை நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இப்போ நம்ம அந்த ரிவீல் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து அந்த படம் பார்க்கும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். படத்தில் ஃபன் இருக்கா ஃபன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா லோகேஷே ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஃபன்னெல்லாம் எதிர்பார்த்து படத்துக்கு வராதிங்க அப்படின்னு. ஃபன் வந்து அங்கங்கே லைட்டாக சின்னதாக வச்சுருக்காங்க. மற்றபடி இது வந்து ஒரு த்ரில்லர் படம் மாதிரி தான் இருக்குது. சிம்பிளாக பார்த்தோன்னா சத்யராஜை கொன்னது யார் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிற தேவா அவர்களுக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, நமக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படிங்கிறது தான் கூலி படத்துடைய கதை.
அதை வந்து ரொம்ப அழகான ஸ்க்ரீன் பிளேவில் ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு நம்ம லோகேஷ். அனிருத் பற்றி சொல்லவே தேவையில்ல, ஒவ்வொரு சீனையும் ஒவ்வொரு பாட்டையும் செதுக்கி தான் வச்சுருக்காரு. பிஜிஎம்லாம் செம்ம சூப்பராக பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸில் தலைவர் ஒரு 3 நிமிஷம் தொடர்ச்சியாக பேசுகிற ஒரு காட்சி ஒன்று வருது. அதை ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த காட்சியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே சமயம் தலைவரோட அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக வச்சுருக்காங்க. அங்கங்கே தேவைப்படுற இடத்துல அதை காமிக்கும்போது நமக்கே அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே ஒவ்வொரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு போட்டு அதை இழு இழுன்னு இழுக்கிற மாதிரி தெரியும். அப்படி தொய்வு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கூலி படத்தில் வந்து ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. பூஜா ஹெக்டே அந்த பாட்டுக்கு, மோனிகா பாட்டுக்கு மட்டும்தான் வந்து பட்டை கிளப்பிட்டு போகிறாங்க. அமீர்கான் வந்து கிளைமேக்ஸில் தான் வந்தாலும் அவருடைய அந்த கொஞ்ச நேர அந்த பர்ஃபார்மன்ஸே பட்டையை கிளப்புது. அது மட்டும் இல்லாமல் அமீர்கான் அந்த வர்றதுக்கு உண்டான அந்த பில்டப் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தாகா வர்றார் தாகா வர்றார் அப்படின்னு, அதெல்லாம் செம்ம. அதே போல் தான் உபேந்திராவுக்கும். அவரும் ரொம்ப வருஷமாக அந்த ரூம்லேருந்து நீலாம்பரி மாதிரி அவர் வந்து வெளியே வர்ற விதமும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வேற விட்டா எல்லா கதையும் சொல்லிடுவேன். ஸோ வந்து படம் ஃபுல்லாக ட்விஸ்ட்டு, நீங்கள் பாருங்கள். எல்லாருடைய நடிப்புமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சௌபின் சாகிர், அப்புறம் ஸ்ருதிஹாசன், எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா தலைவர் வந்து ஆடியோ லான்ச்சில் சொன்ன ஒரு விஷயந்தான். அதாவது லோகேஷ் வந்து நான் கமல் ஃபேன் அப்படின்னு சொன்னார், நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து அதை காமெடிக்கு சொன்ன மாதிரி தெரியும். ஆனால் தலைவர் வந்து உண்மையிலேயே அது ஒரு விஷயத்தை அதில் உள்ளே வச்சுருக்காங்க. அதாவது மறைமுகமாக இவர் வந்து இந்த பஞ்ச் டைலாக் பேசுகிற படம் கிடையாது, இது கொஞ்சம் அறிவார்ந்த படம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது போல தான் இந்த படமும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம கோர்த்து சொல்லும்போது சில பேர் வந்து அதை கவனிக்காமல் விட்டு அப்படி பண்ணாங்கன்னா அந்த படத்தில் சில விஷயங்கள் புரியாது. நம்ம கரெக்டாக அந்த படத்தை கவனித்தோம் அப்படின்னா தான் அந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் அந்த விஷயங்கள்லாம் ரிவீல் ஆகும்போது ஓ இதுக்காக தான் அப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஆனால் அது புரியாமல் சில பேர் வந்து படம் புரியலை அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் போடுறதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ படத்தை கவனித்தாலே போதும், படம் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப அறிவுள்ள ஒரு படமாக தான் லோகேஷ் வந்து எடுத்திருக்காரு. மொத்தத்தில் தலைவரோட ரசிகனாக இந்த படம் வந்து என்னைய 100% திருப்திப்படுத்தியிருக்கு. ஹேட்டர்ஸை தவிர்த்து மற்றவங்க எல்லாத்துக்குமே படம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கூலி படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட், கூலி படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.